நற்செய்தி வாசகம் மோசே எலியா என்னும் இருவர் இயேசுவின் இறப்பை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள் கொண்டிருந்தார்கள் லூகா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்பது இறை திருவசனங்கள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஆறு முடிய அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார் அவர் வேண்டிக்கொண்டிருந்தபோது அவரது முகத்தோற்றம் மாறியது அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது மோசே எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக் கொண்டிருந்தனர் மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேற இருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள் பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாயிருந்தார்கள் அவர்கள் விழித்தபோது மாட்சியோடு இலங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள் அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்றபோது பேதுரு இயேசுவை நோக்கி ஆண்டவரே நாம் இங்கேயே இருப்பது நல்லது உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலே சொன்னார் இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருக்கும்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது அம்மேகம் அவர்களை சூழ்ந்தபோது அவர்கள் அஞ்சினார்கள் அந்த நின்று இவரே என் மைந்தர் நான் தேர்ந்து கொண்டவர் இவரே இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது அந்த குரல் கேட்டபொழுது இயேசு மட்டும் இருந்தார் தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாள்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்